வணக்கம். மகர ராசி கார்த்திகை மாத ராசி பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாக எதிர்பாராத நற்பலன்களை பெறக்கூடிய மாதமாக இருக்கும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில். எத்தனை மாதங்கள் ஆனாலும் கஷ்டங்களாகவே இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்களுக்கு கூட சூரிய பகவான் கார்த்திகை மாதத்தில் 11ஆம் ராசியில் வந்தால் கஷ்டங்கள் குறையும், நஷ்டங்கள் விலகும், மன நிம்மதி என்பது சற்று அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்கள் பெரிதளவு வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது அவ்வப்போது கிடைத்தாலும் மன சங்கடம் என்பது நிரந்தரமாகவே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும். காரணம் கிரக பகை. கிரக பகையில் இருப்பதினால் நற்பலன்கள் நடப்பது சிறிதளவாக இருக்கும். கெடுபலன்கள் என்பது சற்று அதிகமாகவே ஏழரை சனி காலங்களில், அர்த்தாஷ்டம சனி காலங்களில், கண்டக சனி காலங்களில், அஷ்டம சனி காலங்களில் சந்திக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் நற்பலன்கள் என்பது அதிகமாகவே இருக்கும் கிரகங்கள் மாற்றங்களால். சரி, கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திர பகவான் 8ஆம் ராசியில் சஞ்சாரம் செய்வது 2.25 நாட்கள். இந்த 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. கவனமாக கேட்கணும். ஏற்கனவே செய்துக்கிட்டு இருக்கிற வேலை இல்லை. புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. புதிதாக வியாபாரங்களை தொடங்கக்கூடாது. யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல், கடன் கொடுப்பது அல்லது பெறுவதை முற்றிலும் தவிர்ப்பது உத்தமமாக இருக்கும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. இதை தவிர்த்தால் வாழ்க்கை என்பது மெல்ல மெல்ல நற்பலன்களை தர ஆரம்பிக்கும். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 22/11/2024 கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 7:38 சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மகர ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும்.
சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 25/11/2024 கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 8 மணி அளவில் கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் வரக்கூடிய ராசியில் சேர்ந்தாலும் அந்த ராசிக்காரர்கள் இணைந்தாலும் வாழ்க்கை என்பது மிகவும் போராட்டமாக இருக்கும். 6க்கு 8 என்பது மேசம் முதல் மீன வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் பாதகத்தை தரும். உங்கள் ராசிக்கு 6ஆம் ராசியாக வருவது மிதுனம். மிதுன ராசி என்பது உங்களுக்கு 6ஆம் ராசியாகவும் சிம்ம ராசி என்பது உங்களுக்கு 8ஆம் ராசியாக வருவதினால் இந்த ராசிக்காரர்களுடன் சேர்ந்திருந்தால் அல்லது நட்பாகவோ சொந்த பந்தங்களாகவோ இரத்த பந்தங்களாகவோ இருந்தால் சற்று விலகி இருப்பது நற்பலன்களை தரும். இவர்களிடத்தில் நீங்கள் பல நாளாக பல வருடங்களாக இவர்கள்தான் நமக்கு முழுமையான நண்பர், முழுமையான உறவுகள் என்று நினைத்தால் கெட்ட நேரங்களில் அவர்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையாக ஏற்படும். 6க்கு 8 என்பது வாழ்க்கையில் பொருத்தம் இருக்காது. ஆகையால் பொறுமையாக அவர்களை விட்டு விலகிவிட வேண்டும் என்று சொல்லவில்லை. அப்படி இருந்தால் நல்லா இருக்கிறீங்களா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டுக்கிட்டு ஒதுங்குவது மிகவும் சிறப்பாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ராசிக்கு 2ஆம் ராசியில் மகர ராசியான உங்களுக்கு 2ஆம் ராசி கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பது கூடிய விரைவில் ஏழரை சனியிலிருந்து விலகக்கூடிய காலம். இன்னும் 2 மாதங்களுக்கு பிறகு சனி பகவான் ஏழரை சனியிலிருந்து விலகி நற்பலன்களை செய்வார். அவர் மாறத்துக்கு இன்னும் 7 மாதம் இருக்குது. ஆனால் 6 மாதங்களுக்கு முன்பதாகவே உங்களுக்கு கொடுத்து வந்த கஷ்டங்களும் துன்பங்களிலிருந்து சிறிது சிறிதாக கவனிக்கணும். சிறிது சிறிதாக கெடு பலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு 3ஆம் ராசியில் ராகு பகவான் இருப்பது இதனால் வரையில் உங்களால் தாக்கு பிடித்து முடிந்தது என்றால் அதற்கு காரணம் 3ஆம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் அமர்ந்த ராகு பகவான் தான். எவ்வளவு போராட்டத்தையும் சந்தித்து தாங்க முடியாத வேதனையில் இருந்த உங்களுக்கு ஆறுதலாகவும் தைரியமும் கொடுத்து வந்த ராகு பகவானுக்கு நன்றி கட்டாயமாக சொல்ல வேண்டும். குரு பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 5ஆம் ராசியில் அமர்ந்திருப்பது இப்பொழுது வக்ரம் பெற்றிருக்கிறார். பொருளாதாரம் என்பது உடனுக்குடனாக நீங்கள் நினைத்தது நடக்காமல் சில நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு கிடைத்து நற்பலன்களை தரும். காரணம் குரு வக்ரம்.
மகர ராசியான உங்களுக்கு ஏழாம் ராசியில், உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசியாக வருவது கடகம். அதில் செவ்வாய் பகவான் நீசம் பெற்று அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவி, உற்றார் உறவினர் இவர்களிடத்தில் கோபத்தை காட்டாமல் பொறுமையாக இருங்க. அவங்க வேணும்னு தான் பேசுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா 7ல் செவ்வாய் இருக்கும்போது இரத்த பந்தங்கள், சொந்த பந்தங்கள், கணவன் மனைவி நட்பு இவர்களிடத்தில் சிறு வாக்குவாதங்கள் ஏற்படும். பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த செவ்வாய் பகவான் கார்த்திகை மாதத்தில் வக்ரம் பெற்று 5 மாதங்கள் வக்கரகதியில் கடகராசியிலே இருந்து விடுவார். அப்படி இருக்கும்போது முன்கோபத்தால் எதையாவது பேசி பிரச்சனைகளை வளர்க்க வேண்டாம் மகர ராசி. ஒன்றாம் ராசியில் கேது பகவான் அமர்ந்திருப்பது பாதகமல்ல, சாதகமான பலன்கள் தான். பெரிதளவு உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. சூரியன் புதனுடன் இணைந்து 11ஆம் ராசியில் அமர்ந்திருப்பது எதிர்பாராத தனலாபங்களும் இம்மாதத்தில் கிடைக்க, நீங்கள் எதிர்பார்த்ததும் கிடைக்கும், எதிர்பாராததும் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சூரியன் முதல் கொண்டிருந்து எந்த கிரகமாவது 11ஆம் ராசியில் அமரும்போது வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்கும், நினைத்தது நடக்கும். அந்த வகையில் பல வருடங்களாக கஷ்டப்பட்டிருந்த உங்களுக்கு சூரிய பகவானால் நற்பலன்கள் கிடைப்பது மிகவும் சந்தோஷம். சுக்கிர பகவான் 12ஆம் ராசியில் அமர்ந்திருப்பது, 12இல் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார் என்றாலே உங்களுடைய வாழ்க்கையில் பெரிதளவு நஷ்டமும் இல்லாமல் கஷ்டமும் இல்லாமல் இருக்கும். பொறுமையாக இருந்தால் நற்பலன்கள் என்பது கட்டாயம் கிடைக்கும். எப்பவுமே மகர ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை சொல்லணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு ஆதங்கத்தோடவும், அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை கூட ஒரு மனக்கவலையுடன் மனிதாபிமானத்துடன் சொல்லக்கூடிய மனிதர்கள். ஏழரை சனியில் சிக்குண்டு பல வருடங்களாக கஷ்டப்பட்டு வந்த உங்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கின்ற மாதமாகவும் நற்பலன்கள் அதிகரிக்கின்ற மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.